அதாவது சமையலறை அப்படின்போது நமக்கு அந்த சமையலுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த மூளைன்றது வந்து நம்ம அக்னி மூலைன்னு சொல்கிறோம் நம்ம. அதாவது தென்கிழக்கு. அது வந்து சரியாக இருந்தால் தாங்கம்மா உங்களுக்கு வந்து அதில் சமைக்கக்கூடிய அவங்க அந்த பெண்கள், அந்த குடும்ப தலைவியாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு ஆரோக்கியமாகவே இருக்க முடியும். மனக்குழப்பம் இல்லாமல் சமைச்சா தான் ஒரு நல்ல சமையலை சமைக்க முடியும். அது அவங்க கையில் தான் இருக்குது. அதுக்கு அந்த முறை, அந்த மேடை, அந்த அடுப்பு ஸ்டவ் எப்படி எந்த திசையிலேருந்து அவங்க சமைக்கணும், எப்படி இருந்து சமைக்கணும், சிங்க் எப்படி வரணும், இதெல்லாம் ஒரு வழிமுறைகள் இருக்குது.
வரணும். இருக்கு.
அவங்க வந்து கிழக்க பார்த்து தான் சமைக்கணும். கிழக்கு நோக்கி தான் அவங்க நிற்கணும். சிங்க்கு வந்துட்டு நம்ம கழுவுறது வந்து அவங்களுடைய இடது கை பக்கம் தான் வரணும், வலது பக்கம் வரக்கூடாது.
வரக்கூடாது.
இடது பக்கம் வரணும், கொஞ்சம் தள்ளி இருக்கணும். அந்த சிங்காண்டை வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஜன்னல் இருக்கணும், ஒரு காற்றோட்டம் இருக்கணும். ஏன்னா கண்டிப்பாக ஃபங்குஸாக வரும் அந்த ஈரப்ப தன்மை அங்கே அவங்க வாஷ் பண்ணும்போது. அந்த ஃபங்குஸ் போகணுன்னா சூரிய கதிர் உள்ளே வந்தால் தான் அந்த ஃபங்குஸ் போகும். அந்த ஒரு ட்ரை ஏரியாவாக இருக்கும். இப்போ கிருமிகள் கிரியேட் ஆகாது. அதுக்காக தான் அது. அப்போ கிருமிகள் கிரியேட் ஆயிடுச்சுன்னா விஷத்தன்மை ஆயிரும் அங்கே சமைக்கிற சாப்பாடு. அதான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் ப்ராப்ளம் வர்றதெல்லாம் காரணமே அதுதான். இன்னும் சொல்ல போனால் சில பேர் என்ன பண்ணுவாங்களா, அந்த தென்கிழக்கு பாகத்தில் ஒரு டாய்லெட்டை போட்டுருவாங்க.